Hi hello friends, welcome back to our channel. இன்னி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நம்ம வந்து பேங்க்லலாம் வந்து நகை வந்து அடகு வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஆர்பிஐ வந்து சம் சர்டன் ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கான சொல்யூஷன் என்ன, அதை எப்படி நம்ம வந்து சரி பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள இருக்கலாம். இப்போ ஆர்பிஐ வந்து நியூ ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த வருஷம் தான் கொண்டு வந்தாங்கன்னு கிடையாது, போன வருஷமே கொண்டு வந்துட்டாங்க. அதான இப்போ வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போன வருஷமே கொண்டு வந்து இது வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த வருஷத்துலேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இது பார்த்தோன்னா பேங்க் மேக்ஸிமம் வந்து கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ண எல்லா பேங்க்குமே வந்து இது பண்ணிட்டாங்க. சம் ஒன்று ரெண்டு ப்ரைவேட் பேங்க்லேயும் இது வந்து அதாவது இந்த முறை வந்து இப்போ அவங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ S B I, Indian bank, Canara bank, I O B இந்த மாதிரி எல்லா பேங்க்லேயுமே. இப்போ இது என்ன ரூல் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நம்ம வந்து நகை ஜுவல் லோன் வந்து வாங்கியிருப்போம் பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு வருஷத்துக்குள்ளார கண்டிப்பாக என்ன பண்ணியிருக்கணும், அசல் ப்ளஸ் வட்டி அது ரெண்டையும் ஃபுல்லாக கட்டி திருப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு முன்னால நம்ம என்ன பண்ணியிருந்திருப்போம், இப்போ நகையை வச்சிருப்போம், வட்டி மட்டும் கட்ட முடிஞ்சிச்சு அப்படின்னம்னா அந்த பன்னெண்டாவது மாதம் முடிவில் போய் வட்டியை மட்டும் கட்டிட்டு நகையை அப்படியே வந்து அசலை கட்டாமல் அப்படியே வந்து ரெனியூவல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணிடுவோம். ஒரு சில பேர் என்ன பண்ணிடுவாங்க, அந்த வட்டி கூட கட்ட முடியாமல் அந்த வட்டியை என்ன பண்ணிடுவாங்க, அசலோடே சேர்த்து நீங்கள் திருப்பி வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப வந்து இந்த ஸ்கீம் இல்லை, இந்த ரூல் வந்து ரொம்ப வந்து கஷ்டம். இந்த மாதிரி ஃபுல்லாக கட்டி திருப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அதாவது நம்ம வட்டி மட்டும் கட்டி திருப்பி வச்சுட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ இந்த ரூல் பார்த்தோம் அப்படின்னம்னா சின்ன அமௌண்ட் வந்து ஏதாவது வச்சிருப்பாங்களே, இப்போ வந்து கிராம் கணக்கில், அதாவது ஒரு ஒரு கிராம் ரெண்டு கிராமுக்குலாம் நகை வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வச்சிருக்காங்க அப்படின்னம்னா அவங்க வந்து இப்போ உடனே அசலையும் வட்டியையும் இப்போ பதினஞ்சாயிரம்னா அதுக்கு ஒரு ஒரு ரெண்டாயிரம் வட்டி வருதுன்னா பதினேழாயிரம் அவங்க எப்படியோ வந்து யார்ட்டையாவது கைமாத்தா வாங்கி அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணி என்ன பண்ணிடுவாங்க, அந்த கோல்டு லோனை வந்து அவங்களால திருப்ப முடியும் ஒரே நாளில். ஓகேங்களா? ஆனால் திருப்பிட்டு நம்ம வந்து அடுத்த நாளே வந்து உடனே நகையை வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது ஒரு இது இருக்குது. சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் அந்த டேட்டில் அசலையும் வட்டியையும் கட்டி திருப்பிட்டு நீங்கள் அடுத்த நாளே தேவைப்பட்டோம்னா என்ன பண்ணிக்கலாம், அந்த நகையை வச்சு நீங்கள் யார்ட்டையாவது கைமாத்தா வாங்கியிருப்போம்ல அந்த மாதிரி போய் திருப்பி கொடுத்துடலாம். இது வந்து சின்ன அமௌண்ட் வச்சிருக்கவங்களுக்கு ஓகே. இப்போ வந்து ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு வச்சிருக்காங்க அப்படின்னம்னா வட்டி வந்து ரெண்டாயிரம் வருது, ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொல்றேன். பதினேழாயிரம் அப்படின்னம்னா அவங்கள்ட்ட பணம் இல்லை அப்படின்னம்னா யார்கிட்டயாவது ஒருத்தவங்கள்ட்ட கைமாத்தா பதினேழாயிரம் வாங்கி அதை அன்னைக்கு வந்து திருப்பிட்டு அதுக்கு அடுத்த நாளே அந்த நகையை வச்சு வர்ற பதினஞ்சாயிரத்தை வச்சு யார்கிட்ட வாங்கினாங்களோ அதை கொடுத்துடலாம். சப்போஸ் இது வந்து இப்போ ஒரு நாலு லட்சம் மூணு லட்சம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் பெரிய நகையாக நம்ம வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து இப்படி திருப்புறது வந்து ரொம்ப கஷ்டம். யார்கிட்டயாவது கைமாத்தா ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் நாலு லட்சம் மூணு லட்சம் கொடுங்க அப்படின்னா கொடுப்பாங்களா?
ஓகேங்களா? அது வந்து அவ்வளோ பெரிய அமௌண்ட் அவங்க கொடுக்கவும் மாட்டாங்க. கொடுத்தாலும் நம்ம அது வந்து ஒரு நாளாக இருந்தாலும் ஒரு மாசத்து வட்டி கொடுக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய நமக்கு வந்து கஷ்டங்கள் இருக்குது. இந்த மாதிரி பெரிய அமௌண்ட்டாக வச்சிருக்கவங்க தான் இப்போ ரொம்ப வந்து இதில் வந்து பாதிக்கப்படுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்கிறேன். அதுதான் நான் சொல்லியிருக்கேன். ஒரே நாளில் இவ்வளோ அமௌண்ட் ரெடி பண்ணி திருப்புறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நீங்கள் மூணு லட்சம் வந்து ஜுவல் லோன் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பேங்க்ல வந்து நீங்கள் வச்சிருக்க பேங்க்ல வந்து மேக்ஸிமம் வந்து நைன் பர்சன்டேஜ் இல்லை eight point eight five seven five இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் நைன் பர்சன்டேஜ்னு போட்டிருக்கேன் ஒரு வருஷத்துக்கு. ஓகேங்களா? இது எப்படி கால்குலேட் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி. அது உங்களுக்கு தெரியலனாலும் சொல்லுங்க, நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன். இப்போ மூணு லட்சம் இது வந்து அசல். இப்போ வந்து ஒரு லட்சத்துக்கு எவ்வளோ, அதாவது நூத்துக்கு நைன் பர்சன்டேஜ் அப்படின்னோம்னா என்ன அர்த்தம்? நூத்துக்கு நூத்துக்கு எவ்வளோ? ஒன்பது ரூபா வட்டி. அப்போ ஒரு லட்சத்துக்கு எவ்வளோ வட்டி? ஒன்பதாயிரம் வட்டி. நம்ம எத்தனை லட்சம் வாங்கியிருக்கோம்? மூணு லட்சம். அப்போ மூணு இன்ட்டு ஒன்பது இருபத்தி ஏழு. அப்போ மூணு லட்சத்துக்கு வட்டி எவ்வளோ? இருபத்தி ஏழாயிரம். இது வந்து ஒரு வருஷத்துக்கு. ஓகேங்களா? இப்போ நீங்கள் மூணு லட்சத்துக்கு நகை வச்சீங்க அப்படின்னம்னா அந்த ஒரு வருஷம் முடிவில் நீங்கள் எவ்வளோ போய் பணம் கட்டணும்? மூணு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் பணம் கட்டி மொத்த தொகை இது ஃபுல்லாத்தையும் கட்டி நீங்கள் வந்து திருப்பணும். ஓகேங்களா? இந்த ஃபுல் அமௌண்ட்டையும் கட்டி நகையை வந்து திருப்பணும். இதுதான் வந்து ஒரு ஆர்பிஐ கொண்டு வந்த இந்த நியூ ரூல்ஸ். இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரே தீர்வு, ஒரே சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நீங்கள் எந்த பேங்க்ல நகை வச்சிருக்கீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இந்தியன் பேங்க்ல வந்து நகை வச்சிருக்கீங்க அப்படின்னம்னா, நீங்கள் இப்போ வந்து நகை அடகு வச்சிருக்கீங்க அப்படின்னம்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்க, அதாவது உங்களோட ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ இல்லை உங்கள் பிள்ளைங்களோ, அதாவது மேஜரான பிள்ளைங்க, இந்த மாதிரி பிள்ளைங்களோட பேரில் வந்து நீங்கள் அதே பேங்க்ல வந்து ஒரு அக்கௌண்ட் வந்து முன்னாடியே ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் அதுக்கான சொல்யூஷனே. ஓகேங்களா? உங்கள் வீட்டில் உள்ளவங்களோட உங்கள் வீட்டில் உள்ளவங்களே அந்த பேங்க்ல என்ன பண்ணியிருக்கணும், இன்னொரு ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் நகை வச்சிருக்கீங்க அப்படின்னம்னா இப்போவே கூட்டிகிட்டு போய் அந்த வேலையை வந்து பண்ணி வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் வந்து ஒரு வருஷத்துக்கான வட்டியை வந்து கண்டிப்பாக கட்டணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம மூணு லட்ச ரூபா நகைக்கு சொன்னோம்ல, மூணு லட்ச ரூபா நகைக்கு வட்டி எவ்வளோ வந்துச்சு? இருபத்தி ஏழாயிரம். அந்த நகைக்கான அந்த வட்டியை வந்து கண்டிப்பாக நீங்கள் எப்படியாவது அதை பெரட்டி தான் வச்சாகணும். ஒன்று ரெண்டு பேர் வந்து அந்த வட்டியையும் அசலோடய அப்படியே சேர்த்து கட்டுவாங்களா, அந்த மாதிரி இனிமேல் பண்ண முடியாது. கண்டிப்பாக அந்த வட்டியை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பட் ஆனால் உங்கள் வீட்டில் உள்ளவங்களோட வேற யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து ஒரு பெஸ்ட் சொல்யூஷன். ஓகேங்களா? நம்ம வந்து அசலோடய அப்படியே சேர்க்க முடியாது, வட்டிக்கான அமௌண்ட்டை வந்து இது பண்ணிக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மூணு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கட்டி திருப்ப வேண்டிய இடத்துல நம்ம ஒன்லி என்ன பண்ணிடலாம், இருபத்தி ஏழாயிரம் மட்டும் பணத்தை கட்டி நகையை வந்து என்ன பண்ணிடலாம், அந்த வட்டியை மட்டும் கட்டிட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து ஏங்கிறவங்க அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னோம்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்க ஏங்கிறத விட இப்போ அமலா அப்படிங்கிறவங்க பேரில் அக்கௌண்ட் இருக்கு, அவங்க பேரில் தான் நகை வச்சிருக்கீங்கன்னா அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து இப்போ ராஜான்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணிடணும், உங்கள் ஹஸ்பண்டோட நேம்ல வந்து அக்கௌண்ட் வந்து என்ன பண்ணிருக்கணும், இந்த இது அதாவது ஒரு வருஷத்துல உடனே நீங்கள் அன்னைக்கு போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே ப்ரிகாஷனாக பண்ணி வச்சுக்கிறது நல்லது. இப்போ சப்போஸ் நீங்கள் நகை வச்சு ஒரு ஆறு மாதம் ஆகுது, ஏழு மாதம் ஆகுதுன்னா இந்த வீடியோ பார்த்தோன்னா உடனே வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்களை கூட்டிகிட்டு போய் நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் இந்த ஒரு வருஷம் முடிவில் இந்த வட்டியை மட்டும் கட்டிடலாம். உங்களோட பேரில் உள்ள அந்த நகை வந்து யார் பேருக்கு மாறிடும், அப்படியே உங்களோட ஹஸ்பண்டோட நேமுக்கு வந்து மாறிடும்.
அதுக்கு அடுத்த வருஷமும் அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணிடலாம், அப்பயும் உங்கள்கிட்ட கையில் பணம் இல்லைன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வட்டியை மட்டும் கட்டிட்டு அந்த ராஜாங்கிற அக்கௌண்ட்ல இருந்து எங்கே வந்துடும், திருப்பி நகை அமலாங்கிறவங்களுக்கு வந்துடும். இது வந்து அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது, நகை நகை வச்சிருக்கோம்னா ஒருத்தவங்க பேர்ல ஒன்லி ஒன் இயர் மட்டும்தான் அந்த நகை இருக்கணும், அடுத்த வருஷம் அவங்க பேர்ல இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம், வட்டியை வருஷம் வருஷம் நம்ம கட்டிக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? இப்போ இந்த நியூ ரூல் நியூ ரூல் வந்து ஆர்பிஐ கொண்டு வந்திருக்குல்ல, அதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறத சொல்றாங்கன்னா, நிறைய பேர் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ கிராம் அதாவது நகையோட ரேட் வந்து ஏறிக்கிட்டே இருக்குங்களா, அதனால என்ன பண்ணியிருக்காங்க, நகையை வந்து போய் பேங்க்ல போய் வச்சுட்டு நகையை வந்து திருப்புறதே கிடையாது. திருப்பாம ஒன்லி வட்டியை மட்டும் கட்டிக்கிட்டே வர்றது. அப்படி இல்லாட்டி அந்த நகைக்கு அசலோடய அப்படியே வட்டியையும் கட்ட முடியாம அதுலேயே அப்படியே சேர்த்து சேர்த்து வச்சிடுறாங்க. இது வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னா பரவாயில்ல, டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் எல்லாம் கொஞ்சம் பேர் என்ன பண்ணிடுறாங்களா, நகையவே திருப்பாம பேங்க்லேயே அப்படியே கிடக்கிறது, ஒன்லி வட்டியை மட்டும் போய் கட்டிக்கிட்டே இருக்கிறது. அப்ப நிறைய நகை என்ன ஆகிட்டே இருக்குது, பேங்க்ல அப்படியே சேர்ந்துக்கிட்டே இருக்குது. யாருமே அதுக்கு வட்டியும் கட்ட மாட்டேன், யாருமே இல்லை, நிறைய பேர். ஓகேங்களா? எல்லாருமே இந்த மாதிரி பண்றதுல நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதா பேங்க் சைட்ல வந்து சொல்றாங்க. அதனாலதான் வந்து இந்த நியூ ரூல் கொண்டு கொண்டு வந்ததா அவங்க பேங்க் தரப்புல இருந்து சொல்றாங்க. பட் ஆனா ஆர்பிஐ வந்து என்ன பேஸ் கனெக்ட் பண்ணி எதனால வச்சாங்கன்னு தெரியல. பட் ஆனா இந்த ரூல்னால நம்ம வந்து மிடில் கிளாஸ் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவோம். ஆனா வந்து கஷ்டப்படாம ஈஸியா பண்றதுக்கும் இன்னொரு வழி இருக்குது. நம்ம வந்து வச்ச நகையை பெரிய அமௌண்ட் நகையை வச்சாலும் அதை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளார திருப்புறதுக்கும் என்ன வழி அப்படிங்கறத நான் அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து இனி இப்போ வந்து இந்த ரூல் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எல்லாம் பயமுறுத்திட்டு இருப்பாங்க. இப்போ லேக் கணக்கில் நகை வச்சிருக்கீங்கன்னா அவங்க நீங்க வந்து பயப்பட வேணாம். ஓகேங்களா? எந்த பேனிக்கும் ஆக வேணாம். நீங்க வந்து அதுக்கான வட்டியை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போவே நீங்க உங்க வீட்டில் உள்ளவங்கள கூட்டிட்டு போயிட்டு அவங்களுக்கு வந்து என்ன பண்ணி வச்சுக்கோங்க, இப்போவே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஒரு வருஷம் முடிவுல அந்த டேட்ல அப்போ போய் இருந்தீங்கன்னா பேங்க்லேயே ரொம்ப ரஷ்ஷா இருக்கும், அவங்க வந்து ஏதாச்சும் ப்ராசஸ் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி நிறைய இருக்கும். அதனால நம்ம வந்து முன்னாடியே இதெல்லாம் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஆனால் ஒன் இயர்க்கான வட்டியை வந்து நான் திரும்பி திரும்பி சொல்றேன், அந்த வட்டியை மட்டும் நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லியிருக்கேன் பாருங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க நகை வச்சிருக்கீங்க அப்படின்னம்னா பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கே நீங்க என்ன பண்ணணும், பேங்க்ல போயிட்டு எல்லா ப்ராசஸும் இதெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க. அதாவது அந்த நகைக்கான வட்டியை வந்து நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கணும். அதே மாதிரி நீங்க யார் பேர்ல அக்கௌண்ட் இருக்கோ அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு இன்னொரு இதுலயும் இன்னொருத்தவங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கா அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. இதெல்லாம் நான் என்ன சொல்றேன், பதினோராவது மாசமே பண்ணி வச்சுக்க சொல்றேன். ஓகேங்களா? அந்த மாதம் அந்த லாஸ்ட் டேட் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க. பதினோராவது மாசத்துல இதெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. பேங்க்ல போய் இதெல்லாம் கேட்டுக்கோங்க, இதெல்லாம் கரெக்டாக இருக்கா என்ன ஏது, இல்லை வேற ஏதாச்சும் இவங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன் இது ஓகே தானே, இவ்வளோ அமௌண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் அவங்கள்ட்ட கேட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த ப்ராசஸை கரெக்டாக பண்ணிடுங்க. டுவெல்த் மந்த் வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம். முன்னாடி ஒரு மாதமே நீங்கள் எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ கண்டிப்பாக அந்த பேங்க் வந்து ஒரு டைம் போய் விசிட் பண்ணிட்டு என்ன ஏது அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னோம்னா இந்த நகையெல்லாம் வந்து என்ன ஆயிரும், நகை வந்து ஏலத்துக்கு போயிடும். முன்னாடிலாம் தான் நம்ம பேங்க்ல வச்சோம் அப்படின்னோம்னா இப்போ இந்த ஒன்று ரெண்டு பேங்க், கூட்டுறவு பேங்க் இதுலலாம் வந்து கையில் எழுதிட்டு இருந்தாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. ஆனால் இப்போ உள்ளதெல்லாம் என்ன வந்துருச்சு, எல்லாமே சிஸ்டமில் வந்து அப்டேட் ஆயிடுது. அதனால ஆட்டோமேட்டிக்காக வந்து அங்கே மேன் மேன் வந்து எதுவும் பண்ணுறது கிடையாது, மேனுவலாக பண்ணுறது கிடையாது. எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அந்த டேட் முடிஞ்சோடனே அவங்க பேங்க்ல உள்ளவங்களாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த நகை வந்து கண்டிப்பாக எங்கே போயிடும், ஏலத்துக்கு வந்து போயிடும். அதனால நீங்கள் அந்த ஒன் இயர்க்கான வட்டியை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொருத்தவங்களுக்கு, அதாவது உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு, உங்களை சார்ந்தவங்களுக்கு, அதாவது ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃபு, ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்டு, அவங்களோட பிள்ளைகள், இந்த மாதிரி அவங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. அதனால இந்த நியூ ரூலை கண்டு நீங்கள் வந்து பயப்பட வேணாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். யாராவது பெரிய அமௌண்ட்டில் நகை வச்சிருக்காங்க அப்படின்னம்னா அவங்க பயந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.